ஸ்ரீமாத்ரே நமக குரு பயிற்சி எப்போ வருது இதுதான் நிறைய பேர் கேட்குறது ஏன்னா குரு பயிற்சி வந்தால் அவங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா சார் அந்த ராசிக்கு எப்படி இருக்கும் குரு பயிற்சினால இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம்னாலும் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க சரி குரு பயிற்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று குரு பயிற்சி நிகழ உள்ளது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் குரு பயிற்சி இந்த குரு பயிற்சியை பொறுத்த மட்டும் இல்லை ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பயிற்சியாகி மிதன ராசிக்கு செல்கிறார் அதாவது ரிஷபத்தில் இதுவரைக்கும் இருந்த குரு பகவான் அதிலிருந்து பதினொன்று அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அப்புறம் மிதன ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பயிற்சி இந்த குரு பயிற்சி பற்றி பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வீடியோவை வெளியுறோம் நம்முடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி ஸ்ரீ ஸ்ரீமாத்ரே நமக நமது சப்ஸ்கிரைபர்கள் நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராஜம் தாமரமணி மாலை கருங்காலி மாலை ஸ்படிக மாலை கோமதி சக்கரம் மகாலட்சுமி சோழி அஞ்சனைக்கல் அரகஜா புனுது இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேக்குறாங்க அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம் அந்த விலைப்பட்டியலை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பர்ல வாட்ஸ்அப்ல உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்க பார்த்து வாங்கிக்கலாம் அவங்களுக்கு தேவை இருந்தால் கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி